Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான face pack தான் சொல்ல போகிறேன். அதுவும் நம்ம வீட்டில் சும்மா தூக்கி போடுற அந்த ஆரஞ்சோட பீல், அந்த தோல் வந்து பச்சை தோல் வச்சு தான் நம்ம face pack போட போகிறோம். நான் எப்போதுமே இப்படி தான் நான் வந்து வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை எப்படியாவது நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ண முடியுமா, அதுவும் நல்ல ரிசல்ட்ஸ் வருமானு நான் செக் பண்ணுவேன். நிறைய செக் பண்ணிவிட்டு பேட்ச் டெஸ்ட்டெல்லாம் பண்ணிட்டு தான் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது எனக்கு இது ரொம்பவே எஃபெக்டிவாக இருந்தது. நம்மளோட ஃபேஸு சன் டேன் ஆகிடுச்சு, இல்லை நம்மளோட ஃபேஸில் பிம்பிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகுது, பிம்பிள்ஸ் நிறைய இருக்குது, டிஸ்கலரேஷனாக இருக்குது, பிக்மெண்டேஷன் இருக்குது, அவங்க எல்லாருமே ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இல்லாதவங்க, சன் டேன் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த face pack ப்ரிப்பேர் பண்ணலாம், ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக்கு, இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ கிடைக்கும். நிறைய பேர் நம்ம வந்து ஆரஞ்சு பீல் ஆஃப் மாஸ்கெல்லாம் வாங்கி கடையில் வாங்கி ஃபேஸ் வாஷ்லாம் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணிங்கன்னா நேச்சுரலான இன்க்ரீடியண்ட்டை, ப்ரிசர்வேட்டிவ் இல்லாதது, இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம், வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு. அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் எடுத்துருக்கிறது ஆரஞ்சோட பீல். அதை சின்ன சின்ன குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அது கூட ரோஸ் வாட்டரை ஆட் பண்ணி நான் நல்லா மிக்சியில் அரைச்சிக்கிறேன். ரோஸ் வாட்டர் இல்லைன்னா நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எப்போதுமே என்னோடய ஃபேஸில் எந்த face pack போட்டாலும் மிக்சியில் அரைச்சாலும் நான் ஃபில்ட்ரு பண்ணி தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு அப்படி தான் பிடிக்கும். நான் அது கூட பைண்ட் பண்ணுறதுக்காக கடலை மாவோ, கஸ்தூரி மஞ்சள், இல்லை பைத்த மாவு, முல்தானி மெட்டி, இந்த மாதிரி என்னோடய ஃபேஸில் ஒவ்வொன்றும் நான் ஆட் பண்ணிக்குவேன். இன்றைக்கி வந்து அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அரிசி மாவு மிக்ஸ் பண்ணும்போது நம்மளோட ஃபேஸில் அப்ளை பண்ண முடியும் ஒன்று, ரெண்டாவது நம்மளோட ஃபேஸுக்கு ஒரு நல்ல ஸ்க்ரப்பர், மூணாவது நம்மளோட ஃபேஸை நல்ல க்ளோவாக ஆக்கி தரும். நீங்கள் இதுக்கு பதிலாக ரைஸு சேர்த்து அரைச்சிக்கிட்டாலும் இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கொரியன் ஸ்கின் டோன் எல்லாமே நம்மளோட ஃபேஸில் வந்து அரிசி மாவு, அரிசி வடித்த கஞ்சி, இதெல்லாம் நான் நிறைய என்னோடய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இது கூட நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு அலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அலோவேரா ஜெல் வந்து நம்மளோட ஸ்கின் இரிட்டேஷன், ஒரு எரிச்சல் இருக்கும் ஃபேஸில் நம்ம, ஏன்னா நம்ம இது ஃப்ரெஷ் ஆரஞ்சோட பீல் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இன்கேஸ் இரிட்டேஷன் இருக்க சான்ஸ் இருக்குது. சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்க பேட்ச் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறது எதுக்காகனா நம்மளோட ஸ்கின் டோன் ஈவனாக வர்றதுக்காக நான் வந்து அலோவேரா ஜெல் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அலோவேரா ஜெல் நமக்கு இரிட்டேஷன் இருந்ததுன்னா அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். நான் இது எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி, அலோவேரா ஜெல் சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது. நீங்கள் ஃப்ரெஷ் அலோவேரா இருந்ததுன்னா அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் பேக் போடும்போது கண்டிப்பாக எல்லோரும் பேட்ச் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃப்ரெஷ் பீல் எடுத்துருக்கிறதுனால, ஆரஞ்சோட பீல் எடுத்துருக்கிறதுனால இன்கேஸ் இரிட்டேஷன் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து டெஸ்ட் பண்ணும்போது எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, அதனால நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறேன்.
இதை வந்து நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட போகிறேன். ஃபேஸ் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு மசாஜ் கொடுக்கணும். இந்த face pack போட்டுட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏதாவது மாய்ஸ்சரைசர், ஆலோவேரா ஜெல், நான் வந்து மாய்ஸ்சரைசராக ஆலோவேரா ஜெல் தான் யூஸ் பண்ணுறேன். டோனராக ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுறேன். ரோஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஆலோவேரா ஜெல் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆலோவேரா ஜெல்லுக்கு அப்புறம் நீங்கள் சன்ஸ்க்ரீன் இல்லை வீட்டில் இருந்தீங்கன்னா வேறு ஏதாவது மசாஜ் கொடுத்துக்கோங்க. நான் வந்து நல்லா மசாஜ் கொடுத்துக்கிறேன். இப்போது நான் சொல்கிற face pack எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இருக்கும். நான் வந்து எந்த இதுவுமே தூக்கி போட மாட்டேன். எந்த ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்தேன்னா அதில் என்ன ஃபேஸ் பேக் நான் ப்ரிப்பேர் பண்ண முடியும்னு தான் பார்ப்பேன். அந்த வகையில் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேஸ் பேக்கு. குட் ரிசல்ட்ஸ் வர்றது மட்டும்தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். பேட் ரிசல்ட்ஸ் வந்ததெல்லாமே நான் உங்ககிட்ட சொல்கிறது இல்லை. ஏன்னா நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் பேட்ச் டெஸ்ட் ஃபஸ்ட் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுவேன். அப்ளை பண்ணிவிட்டு சரியாக இருந்தால் தான் நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோடய ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ ஒரு க்ளோவாக இருக்குது. முன்னாடியுமே எனக்கு அப்படி தான் இருந்தது. பட் நான் வந்து ரெகுலராக ரொட்டீனாக நான் ஃபாலோ பண்ணுறேன் ஒரு சில ஃபேஸ் பேக்கு. அதில் இதுவும் ஒன்று. நான் சும்மாவே இருக்க மாட்டேன், ஏதாவது ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணிகிட்டே இருப்பேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் ஒரு ஃபேஸ் பேக் போடுறீங்க அப்படின்னு. ஆனால் முன்னாடி என்னோடய ஃபேஸ் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் அவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். எதனாலனா இந்த ஃபேஸ் பேக்லாம் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுனால தான் என்னோடய ஃபேஸ் இன்னும் க்ளோவாக இருக்குது. பழைய என்னோடய ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, நான் இப்போ ஆலோவேரா ஜெல் அப்ளை பண்ணிவிட்டு என்னோடய ஃபேஸ் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். அண்ட் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் ட்ராப் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you. Next சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.